தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மருத்துவமனையில் விஜய், மருத்துவமனையில் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். நேற்றைய தினம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷச்சாராயம் அருந்தி 38 பேர் மரணமடைந்துள்ளார்கள். இதுவரை 38 பேர் மரணமடைந்துள்ளார்கள். மரணமடைந்தவர்களுடைய வீடுகளுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் இன்றைய தினம் நேரடியாக சென்று ஆறுதல் கூறினார். அந்த குடும்பத்தினர் விஜயின் கையை பிடித்து கதறி அழுதனர். காண்போர் கண்களை நெகிழச் செய்தது, கண்களில் கண்ணீர் வரவழைத்தது. பின்பு நேரடியாக விஷச்சாராயம் அருந்தி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அந்த நபர்கள் தங்கியிருக்கிற மருத்துவமனைக்கு சென்று அவர்கள் நேரில் சென்று நடிகர் விஜய் அவர்கள் நலம் விசாரித்தார். அவர்கள் கதறி அழுதனர். நடிகர் விஜய் ஆறுதல் கூறினார். நடிகர் விஜய் அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறியது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்த பின்பு நடிகர் விஜய் அவர்கள் மக்கள் பிரச்சனையில் முதல் முறையாக களமிறங்கியுள்ளார். இது அனைவருடைய பாராட்டுதலையும் பெற்றுள்ளது.